அடுத்து நாம பார்க்க போறது நம்ம சூரிய குடும்பத்துல இருக்கிற மிகப்பெரிய பள்ளத்தாக்கு. இதை பார்க்கணும்னாலும் நாம மறுபடியும் செவ்வாய் கிரகத்துக்கு தான் வரணும். நீங்க செவ்வாய் கிரகத்தோட படத்தை இதுக்கு முன்னாடி பார்த்திருந்தீங்கன்னா அதோட மேற்பரப்புல ஒரு மிகப்பெரிய தழும்பு மாதிரியான அமைப்பு இருக்கிறத பார்த்திருப்பீங்க. இந்த தழும்பு தான் நம்ம சூரிய குடும்பத்துல இருக்கிற மிகப்பெரிய பள்ளத்தாக்கு. இதோட பேரு வேலிஸ் மெரனரிஸ். செவ்வாய் கிரகத்தோட மத்திய ரேகை பகுதியில இந்த பள்ளத்தாக்கு இருக்கு. சொல்லப்போனா செவ்வாய் கிரகத்தோட முக்கியமான அடையாளமே இந்த பள்ளத்தாக்கு தான். இந்த பள்ளத்தாக்கோட நீளம் கிட்டத்தட்ட நாலாயிரம் கிலோமீட்டர். அமெரிக்காவின் அரிசோனா மாகாணத்துல இருக்கிற தி கிராண்ட் கேன்யன் பள்ளத்தாக்கை விட பத்து மடங்கு நீளமானது இந்த பள்ளத்தாக்கு. இதோட அகலம் இருநூறு கிலோமீட்டர்ல இருந்து அறுநூறு கிலோமீட்டர் வரைக்கும் இருக்கும். அதே நேரத்துல இதோட ஆழம் அதிகபட்சம் ஏழு கிலோமீட்டர் இருக்கும். மூணுல இருந்து நாலு பில்லியன் வருஷங்களுக்கு முன்னாடி செவ்வாய் கிரகத்தோட மையப்பகுதி விரிவடைஞ்சப்போ பக்கத்துல பக்கத்துல இருந்த சில டெக்டானிக் தகடுகள் ஒன்னை விட்டு ஒண்ணு விலகி போனதால இந்த வேலிஸ் மெரானரிஸ் பள்ளத்தாக்கு உருவாகி இருக்கலாம்னு சொல்றாங்க ஆய்வாளர்கள். அந்த சமயத்துல செவ்வாய் கிரகத்துல தண்ணீர் அதிகமா இருந்ததால அப்போ ஏற்பட்ட மழை வெள்ளத்தால மண்ணரிப்பு ஏற்பட்டு இந்த பள்ளத்தாக்கு மேலும் பெருசாகி இருக்கலாம்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் தொடர்ச்சியா ஏற்பட்ட வெள்ளங்கள், புயல்கள் மற்றும் இன்னும் பல இயற்கை சீற்றங்களால இந்த பள்ளத்தாக்கு மேலும் பெருசாகி இன்னைக்கு சூரிய குடும்பத்தோட மிகப்பெரிய பள்ளத்தாக்கா உருவாகி இருக்குன்னு சொல்றாங்க ஆராய்ச்சியாளர்கள்.